குச்சியை கீழே போடு. குச்சியை கீழே போடு.
ஏன்?
ஆ போடு.
ம்.
சரி, அது எவ்வளோ இருக்கு?
500 400 இருக்குது.
எவ்வளோ?
500 400.
எங்கே என்ன?
500.
ம்.
இது 400 இருக்குது.
மொத்தம் எவ்வளோது?
500 400.
இது எவ்வளோது?
அது 20 ரூபா.
மொத்தம் எவ்வளோது?
500 420 ரூபா இருக்குது.
ம். நல்லா பார்த்து சொல்கிறேன். இன்னொரு வாட்டி என்னாலும் என்றா.
ம்.
ஆ பாரு, பணத்தை என்ன?
ஏன்? இது 500 ரூவா.
ஆ.
இது 400 ரூவா, 20 ரூபா.
400 ரூவாய் ரெண்டு நோட்டை எடுத்து காமி.
ம்.
ஆ ஓகே.
ம். இது 20 ரூபா.
20 ரூபா ரெண்டு நோட்டை காமி.
ஆ.
10 10 ரூபா நோட்டா?
ஆ.
சரி.
இது 500 ரூவா.
ஆ, மொத்தம் எவ்வளோது?
500 420 ரூபா இருக்குது.
500 420 ரூபா.
ஆ.
உன் பேர் என்ன?
ராமன்.
ஆ?
ராமன்.
ராமன்.
ஆ.
சரி சரி சரி, ஓகேப்பா, சந்தோஷம்.
அது ரெண்டு நோட்டு.
வாழ்த்துக்கள். நீடோடி வாழணும், நல்லா பல்லாண்டு பல்லாண்டு நீடோடி வாழணும். வாழ்த்துக்கள். ஃபைனலாக சொல்லிடு, எவ்வளோ இருக்கு?
500 420 ரூபா இருக்குது.
சரி, கண்ணு தெரியும்ல?
ஆ, தெரியும் தெரியும்.
கரெக்டாக கொடுத்துருவீங்களா?
ஆ.
சரி ஓகே, வச்சிடவா?
ஆ.
டாட்டா சொல்லு.
ஆ, டாட்டா.
ஓகே.